வெப்ப சூறாவளிகள். வெப்ப சூறாவளி வந்து வெவ்வேறு பெயர்களில் அழைக்கப்படுகின்றன. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பேராக அழைப்பாங்க. இதில் வந்து நெருக்கமாக இருக்கிறதுனால தனியாக எழுதி வச்சுருக்கேன், அதில் பார்ப்போம். இப்போ பாருங்கள், இப்போ வந்து இந்திய பெருங்கடல். இந்திய பெருங்கடல்னா சூறாவளிகள். நமக்கு எப்பவுமே தெரியும், நம்ம இந்திய பெருங்கடல் உருவாகிறப்போ நம்ம சூறாவளி சூறாவளின்னு சொல்லுவோம். அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்கள், மேற்கு பசிபிக் பெருங்கடல், அடுத்து வந்து கிழக்கு பசிபிக் பெருங்கடல். இது ரெண்டுமே நம்ம வந்து நம்ம பசியை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. வயிற்றுல உள்ள பசியை வச்சு ஞாபகம் வச்சுக்காங்க. நம்ம பெரிய ஆட்கள்லாம் சொல்லுவாங்க, எனக்கு மேல் பசி இருக்குது கீழ் பசி இருக்குன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படின்னா மேற்கு பசிபிக் பெருங்கடல்னா டைப்பூன்கள். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, மேலே பசி இருந்தால், மேல் பசி, வயிற்றுக்கு மேலே பசி இருந்தால் ஸ்பூனை வச்சு சாப்பிட்றான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து கிழக்கு பசிபிக் பெருங்கடல்னா கீழே வயிற்றுக்கு கீழே பசி இருந்தோம்னா கறியும் கேன் நிறைய சாப்பிட்றான், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. கறியாக சாப்பிட்றான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து பிலிப்பைன்ஸ். பிலிப்பைன்ஸ்னால் பேக்யூஸ். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, பேக் பெயினாக இருக்குது, பெயின்ஸ் இருக்குது அப்படின்னா பேக் பெயின்ஸாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. பேக் பெயினாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. அடுத்து வந்து ஜப்பான். ஜப்பான்னா டைப்பூன். டைப்பு இப்போ என்ன வச்சுக்கலாம்னா, ஜப்பான்காரனம்னா ஒரு டைப்பாக தான் இருக்கானுவன், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியானா வில்லி வில்லி. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நம்ம ஆஸ்தி, நம்ம பெரியவங்களோட ஆஸ்தி சொத்துக்காண்டி ஆசைப்பட்டு எல்லாருமே வில்லியாக மாறிடுறாங்க, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், குறைஞ்சது ஒரு 5 பேர் காட்டும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.